பத்தில் இருக்கக்கூடிய புதன் லக்னத்தில் உச்சம், டாப் டாப். இங்கே அவர் மூன்றாம் இடத்தில் சிங்கிள், குருவின் வீடு, ஐந்தாவது வீடு. தனித்திருந்தால் மூன்று மார்க் போடுவேன். தனித்திருந்தால், நீச்சமாக இருந்தா கூட ஒன்றும் தப்பு இல்லை, சிங்கிள். இதாங்க புதனுடைய நிலைமை. நூறு மார்க், தொண்ணூறு மார்க், இரண்டாம் வீட்டுல எழுபது மார்க். இந்த செவ்வாயோட வீடு மட்டும் நல்லா இல்லை, நாற்பது மார்க். இங்கிருந்து குருவின் வீட்டிலிருந்து பார்க்கிறார், எழுபது மார்க். ஐந்தாம் வீட்டுல தனிச்சிருந்தா தொண்ணூறு மார்க். ஆறில் மறைகிறார், எழுபது மார்க். ஆயினும் சனியின் வீடு, நீச்சமாக இருக்கிறார், தொடர்பு கொள்ளுகிறார், கேந்திரத்தில் இருக்கிறார், எழுபது மார்க். பாபத்துவமாக இருக்கக்கூடாது, எட்டில் மறையக்கூடாது, நாற்பது மார்க். தர்ம கர்மாதிபதி ஒன்பது பத்து, தொண்ணூறு மார்க், தொண்ணூறு மார்க். லாபம் பிடிக்காத வீடு இருந்தாலும் எழுபது மார்க். பத்து கூடியவர் பதினொன்றுல இருக்கிறார். simmam பிடிச்ச வீடு, பன்னெண்டுல மறைகிறார், திக்பலத்துக்கு பக்கத்துல இருக்கிறார், அவருக்கு பிடிச்ச வீடு தொண்ணூறு மார்க். இதுதாங்க புதனுடைய நிலைமை.